ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து என்னன்னா four type of heart disease. என்னென்ன ஹார்ட் டிசீஸ்னா angina, heart failure, heart attack, arrhythmias. First
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா ஆஞ்சைனா. ஆஞ்சைனா என்னன்னா ஒரு செஸ்ட் பெயின். ஏன் அந்த செஸ்ட் பெயின் வருதுன்னா, நம்ம எப்போ ஹார்ட்டுக்கு வந்து பிளட் சப்ளை ரொம்ப கம்மியா இருக்கும், லேக் ஆஃப் பிளட் சப்ளை இருக்கிறனால தான் நமக்கு செஸ்ட் பெயின் வருது. வந்து த்ரீ டைப்ஸ் இருக்கு: stable angina, unstable angina, Prinzmetal, three types இருக்கு. ஆஞ்சைனா போது என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம்னா, செஸ்ட் பெயின் இருக்கலாம். அந்த பெயின் வந்து நம்மளோட நெக்கு, ஜா, ஆர்ம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஸ்ப்ரெட் ஆகலாம். வீக்னஸ், ஃபெட்டிகியூ இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் இருக்கலாம். அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னென்ன பண்ணலாம்னா, anti anginal, beta blockers, calcium channel blockers, anti hypertensive drugs எல்லாம் தரலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போற டாபிக் வந்து என்னன்னா ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்னா என்னன்னா, நம்மளோட ஹார்ட்டுக்கு வந்து பிளட் ஃப்ளோ வந்து ஸ்லோவா போறதா ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். அது எதனாலனா இது அத்திரோஸ்கிளிரோசிஸ்னால போய் ஹார்ட்டோட பிளட் வெசல்ஸ்ல வந்து ஃபேட் டெபாசிஷன் ஆகுறதுனால ஹார்ட்டோட மசில்க்கு வந்து பிளட் ஃப்ளோ ஒழுங்கா இருக்காது. இதுதான் ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். இதோட சைன் அண்ட் சிம்டம்ஸ் வந்து என்னன்னா செஸ்ட் பெயின் இருக்கும், அப்புறம் பெயின் ஆர் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். எங்கெங்க இருக்கும்னா ஷோல்டரு, ஆர்மு, அப்புறம் சம்டைம்ஸ் பெல்லில இருக்கும், அப்புறம் வந்து ஜாலெல்லாம் இருக்கும். அடுத்து வந்து ரிஸ்க் ஃபேக்டர். ரிஸ்க் ஃபேக்டர் வந்து என்னன்னா அபோவ் ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கவங்களுக்கு ஜெனட்டிக்கா வரும், இல்லைன்னா ஃபேமிலி ஹிஸ்டரியில யாருக்காவது ஹார்ட் அட்டாக் இருந்தா அது வரும். அடுத்து ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட்ல வந்து என்னன்னா A C E inhibitor, beta blockers, I anti anginal drugs, calcium channel blockers.
அப்புறம் என்னன்னா கார்டியாக் ஃபெயிலியர். கார்டியாக் ஃபெயிலியர்னா என்னன்னா, அந்த நம்ம ஹார்ட் பார்த்தீங்கன்னா பிளட் பம்ப் பண்றதே கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடும். எதுக்காகனா அந்த மசில்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஹார்ட் கார்டியாக் மசில்ஸ், அங்கே பிளட் ஃப்ளோ போகாம கார்டியாக் மசில்ஸ் டெத் ஆகி அதோட ஃபங்க்ஷனே லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரேபிட் ஹார்ட் பீட்டா இருக்கலாம், இல்லை ஸ்லோ ஹார்ட் பீட்டா இருக்கலாம், வீசிங் வரலாம், காஃப் இருக்கலாம், டயர்னஸாக இருக்கலாம், டிசினஸாக இருக்கலாம், ஸ்வெல்லிங் இந்த லெக்ஸ் இருக்கலாம், ஆங்கிள்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அதுக்கப்புறம் அதோட ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெடிகேஷன்ஸ் என்னன்னா ஏசிஇ இன்ஹிபிட்டார்ஸ் கொடுக்கலாம், கால்சியம் சேனல் பிளாக்கர்ஸ் கொடுக்கலாம், பீட்டா பிளாக்கர்ஸ் கொடுக்கலாம், டயூரிட்டிக்ஸ் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணலாம், இல்லைனா பேஷண்ட்டுக்கு வேட் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் என்னன்னா அரித்மியா. அரித்மியானா என்னன்னா இர்ரெகுலர் ஹார்ட் பீட்னு சொல்லுவாங்க. எப்படி நடக்குதுன்னா எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி நடக்குது பார்த்தீங்களா, அதுல ப்ராப்ளம் நடக்கிறதுனால இந்த இர்ரெகுலர் ஹார்ட் பீட் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதோட டைப்ஸ் என்னன்னா ரெண்டு இருக்கு. ஒன்று டாக்கிகார்டியாவும் வரலாம், இன்னொன்று பிராடிகார்டியாவும் வரலாம். டாக்கிகார்டியானா increase heart rate above hundred மேல இருக்கலாம். பிராடிகார்டியானா decrease heart rate above sixty கீழே கம்மியா இருக்கிறது. இந்த டாக்கிகார்டியால பார்த்தோன்னா எதனாலலாம் வரலாம்னா atrial fibrillation, atrial flutter, supraventricular tachycardia, ventricular fibrillation, ventricular tachycardia நடக்கலாம். இதுவே பிராடிகார்டியா என்னன்னா சிக் சைனஸ் சிண்ட்ரோமும் அதுக்கப்புறம் கண்டக்ஷன் பிளாக்கேஜும் நடக்கிறதுனால இந்த டைப்ஸ்லாம் வருது. சிம்டம்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் ஒன்று அதிகமாக இருக்கலாம், இல்லை கம்மியாக இருக்கலாம், ஆன்சைட்டியா இருப்பாங்க, செஸ்ட் பெயின் வரலாம், ஃபெட்டிகா இருப்பாங்க, ப்ரீத் பண்ண முடியாம இருக்கலாம். இதோட ட்ரீட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு ஆன்டி அரித்மிக் ட்ரக் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏசிஇ இன்ஹிபிட்டா, டயூரெட்டிக்ஸ் இந்த மாதிரி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்டபிள் கார்டியோவர்டர் டீஃபிப்ரிலேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பேஷண்ட்.